அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எப்பயுமே நம்ம சத்யா அம்மாவும் நம்ம உதினா அம்மாவும் வந்துட்டாவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் அம்மா ஸ்தானமாக பார்க்குறேன். இருந்தாலும் நாங்கள் நிறைய பேசிக்குவோம் செல்ல பிள்ளைங்களா. ஃபேன் சத்தம் இரு. என்ன ஒரு விஷயம்னா செல்ல பிள்ளைங்களா, இதுக்கு ஒரு வீடியோன்னு சில பேர் நினைக்காதீங்க. எப்பயுமே என் அம்மாவாக இருக்கட்டும் என் பொண்ணாக இருக்கட்டும் இங்கே வந்தாவே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு என்னென்ன சந்தோஷம், சமையல் வேலைலேருந்து எனக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருவாங்க, எதுவும் வேலை செய்ய விட மாட்டாங்க. காலையில் சாதம் சாம்பார் பண்ணி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி பக்தர்களுக்கு எல்லாம் அன்னதானம் பண்ணாங்க. இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா சப்பாத்தி. நம்ம உதினம்மாவும் சத்யம்மாவும் பாருங்க அப்படி செல்ல பிள்ளைங்களா. ஆனால் நம்ம சத்யம்மாவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாம்பார்லாம் செம்மையாக வைப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி பக்தருங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. எப்பயுமே வந்தாவே எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, அம்மாவுக்கு ரெஸ்ட்டு கொடு. நான் என் பொண்ணுங்க வந்துட்டால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ மைண்டு, என்னன்னாக்கா சமையல் பண்ணிவிடும் சத்தியம்மா வந்தாக்கா அப்படின்ற மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு எப்பயுமே நம்ம ஏதாவது ஒரு விசேஷம்னா தான் எல்லாமே ஒன்று கூடுவோம். ஆனால் நான் கோயிலில் ஏதாவது ஒரு திருவிழா நான் நடத்துகிறேன் அப்படின்னாக்கா என் மகனுங்க, என் மகன், என் தாய் ரெண்டுமே அவங்க தான் ஓடி வந்துடுவாங்க. என்னை ஒரு கஷ்டம் படக்கூட விட மாட்டாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் நான் எதுவும் தொட விடுறதில்ல, அதுதான் உண்மை. என்னென்னா செல்ல பிள்ளைங்களா, போன வருஷம் கும்பாபிஷேகம் அப்போ உதினா கிடையாது. இந்த வருஷம்தான் எனக்கு அறிமுகம். என் தங்க பிள்ளை வைரம், இது என் வைரத்தை காட்டி அந்த தங்கம் பார்த்துடுங்க, அழகி பாருங்க. இப்போ சமையல் பிஸியாக இருக்காங்க. என்னத்துக்கு வந்து அம்மா வீடியோ போட்டுட்டு இருக்குன்னு பார்த்துன்னு இருக்கிறாங்க. இல்லை சாமி வந்தது வந்து சில பேர் இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்தவங்க சரி, இப்போ யூடியூப்பில் வீடியோ பார்த்தவங்க சரி, அம்மா சத்தியம்மா எப்போ வந்தாங்க, நல்லா இருக்காங்களா, ஆப்ரேஷன் ஆச்சுல, உடம்பு எப்படி இருக்குது, முக்கியமாக அது தெரியப்படுத்துறதுக்காக தான் வீடியோ பேசுனது. உடம்பு நல்லா இருக்குது, தையல் பிரிச்சுட்டாங்க, நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அந்த தாய் உள்ளத்தை பார்க்கவும் ஒரு பத்து பேர் இருப்பீங்க இல்லையா, அந்த பத்து பேருக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவும் பேசியிருக்கிறேன். எந்த பிரச்சனையும் ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க, நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு எந்த ஒரு குறையில நல்லா இருக்கிறாங்க. அது எங்கள் வீட்டு பிறந்த பொண்ணு, நான் எப்பயுமே சொல்கிறது எங்கள் கோயிலுடைய பிறந்த பொண்ணுங்க அவங்க. அதனால வந்து இப்போ எல்லாம் முடிச்சு சொல்லிட்டு இருக்கிறேன். மூணாம் தேதி சென்னைக்கு வந்து அந்த டாக்டரேட் பாட்டு வாங்குற போ போகிற வரைக்கும் நீ என் கூட தான் இருக்கணும், கூட வர்றீங்கன்னு சொல்லிட்டுக்கிறேன். இன்னும் எந்த முடிவும் சொல்ல வராமல் இருக்கட்டும், அம்மா உண்ணாவிரதம் பண்ணி ரெண்டு பேரும் வர வச்சிடுறேன். பாரு கண்ணை மூடிக்கினாச்சு. ஏ தங்கம் அழுதுட்டு இருக்கியா சாமியே? ஏம்மா என்னாச்சு? ஏன் சாமி என்ன ஆச்சுமா? ஆ என்னாச்சுன்னா எதுனா தவறாக பேசிட்டுனாமா? தங்கம் என்னாச்சுமா? சாமி ஏன் தங்கம் என்னாச்சு? சரி எழுங்க, சரி எழுங்க, வீடியோ பார்க்குவோம், எழுங்க, எழு சாமி எழு. சரி வா, எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிடுவா. உன்னை எல்லாரும் கேட்டிருக்காங்க இல்லையா, வீடியோ பார்த்து கேட்டிருக்காங்க, ஃபோன் பண்ணியிருந்தீங்க. அழுவாங்க பேசு சாமி, அங்கே பாரு அழக்கூடாது. என் தங்கம் இல்லை இங்கே பாருங்க சாமி, எங்கே பாரா, என் அம்மா இல்லை இங்கே பாருங்க. ம் நீ ஐயோ நீ பழுதா அப்புறம் எல்லா பிள்ளைங்களும் கஷ்டப்படுவாங்க. ம் ம் சரி இல்லை நீ பேசு, மீது பேசக்கூடாது, நான் நல்லா இருக்கிறேன், நீ பேசு எல்லாருக்கிட்டையும்.
அனைவருக்கும் வணக்கம். அ- அருள்வாக்கு அம்மா பொண்ணு பேசுகிறேன். எனக்கு எங்கள் வீட்டில் கூட என்னை ஏற்றுக்காத மாதிரி எங்கள் அம்மா தான் எனக்கு ஆதரவு கொடுத்து.
அழுகக்கூடாது சாமி, என் தங்கம் அழுகக்கூடாது, அழுகக்கூடாது. பாருங்க புதினாவும் அழுகுது. எனக்கு கிடைச்ச சொத்துங்க செல்ல பிள்ளைங்களா. வாழ்க்கையில் நீ என்ன சம்பாரிச்சேன்னு கேட்குவாங்க. நான் சம்பாரிச்ச சொத்துங்களே இவங்க தான். அதுதான். ம் ஏன்னா யாரும் சொல்லிட்டு போட்டு இந்த அன்புனால தான் எனக்கு எவ்வளோ பிரச்சனைங்க. இந்த பாசத்தை வச்சு எல்லாருமே அவதூறு தான் பண்ணாங்க. ஆனால் எங்கள் பாசம் எல்லாம் உண்மை செல்ல பிள்ளை. எத்தனை பேர் வந்தாலும் முடியாது, எங்கெல்லாம் அடிச்சுக்குவேன். எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா எங்கள் முன்னாடி வந்து நிற்குவாங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா நான் உண்மையை அந்த பழைய வீடியோங்க எல்லாம் பாருங்க. அந்த ஸ்டேஷன் வெளியிலலாம் என் புள்ள தான் வந்து எனக்கு நின்னுது. அதெல்லாம் நான் மறக்க முடியாது செல்ல பிள்ளைங்களா. அதுதான் அழுவக்கூடாது. பாரு நாங்கள் எல்லாம் இருக்கிறோம்ல, உதினா வா முன்னாடி வா. எப்பயுமே இன்னைக்கு சொல்கிறது தான், என் உயிர் இருக்கிற வரைக்கும் இவங்களை விட்டு நான் இருக்கவே மாட்டேன். இவங்க கூட தான் நான் இருப்பேன். என் உலகம் எல்லாமே என்னை சுற்றி இருக்கிறவங்க இவங்க மட்டும்தான் செல்ல பிள்ளைங்களா. புதுசாக நான் எதையும் சம்பாதிக்க போகிறதில்ல, எனக்கு அவ்வளோதான். நானே ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் செல்ல பிள்ளைங்களா, ஒரு ஒரு காய் வாங்கினா கூட அம்மா சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நாளாக ஒரு காய் வாங்கட்டும், ஒரு எண்ணெய் வாங்கட்டும், யார் யாரோ ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. ஒரு திருநங்கை அம்மானாவே ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க சில பேர் தான், எல்லாருமே நம்ம சொல்ல கிடையாது. ஆனால் உண்மையாக நான் மனசார சொல்கிறேன், ரெண்டு நாளாக வந்து பிள்ளைங்க காய்கறி வாங்கிட்டு வந்து எண்ணெய் வாங்கிட்டு வந்து வர பக்தர்களுக்கு சாப்பாடு பண்ணி போட்டுட்டு எல்லாமே செஞ்சுட்டு பிள்ளைங்க தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அம்மா என்ன பண்ணும், அம்மா கையில் இருக்குதோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது உண்மை, இதுலலாம் சத்தியமாக நடிப்பில் எதுவுமே கிடையாது, எங்ககிட்ட பொய்யில எதுவுமே கிடையாது. பிள்ளைங்க வாங்கிட்டு வந்து தான் சமைச்சு ரெண்டு நாளாக பக்தர்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா யாராரோ ஏதோ பேசுகிறாங்க, அது எனக்கு பற்றி அது கவலை இல்லை. ஆனால் என் பிள்ளைங்க என்னை தேடி வந்தாங்க பாரு, அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். அம்மா அங்கே என்ன பண்ணும், எல்லாம் நம்ம நம்ம அந்த இடத்துல இல்லைன்னா என்ன செய்யும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நான் என் அம்மாவை தான் நினைக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு என் அம்மா இது அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் நான் இருக்கும் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா என் எங்களை என்ன சொல்கிறது, என் அம்மா இதை செய்யக்கூடாது, எங்கள் கையில் சமைச்சு போட்டு நாங்கள் சாப்பிட வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் இன்னைக்கு மட்டும் ஒரு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேர் சத்தியம்மாவும் உதினம்மாவும் சமைச்சு இன்னைக்கு போட்டு அத்தனை பேர் சாப்பிட்ருக்காங்க. எங்கள் எங்கள் நாங்கள் சுற்றி இருக்கிறவங்களே ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்கிறோம். இத்தனை பேருக்கு சமைச்சு சலிக்காம காலையில் அதிகாலையில் அஞ்சரை மணிக்கு அந்த குளிரில் ஏஞ்சி வந்து அம்மா என்ன அன்னதானம் செய்யட்டுமா வந்து சாதம் சாம்பார் பொரியல் எல்லாம் ரெடி பண்ணி தயிர் தாளித்து எல்லாருக்கும், யாருக்குமே ஒரு குடும்பம் நடத்துகிற நம்ம பெண்கள் கூட அவ்வளோ பொறுப்பாக இருந்து பண்ண மாட்டோம். அத்தனை வேலை செஞ்சு எல்லா சாமியெல்லாம் கூட்டி பெருக்கி தொடச்சி விளக்கேற்றி எல்லா இடமும் என் அம்மாங்களுக்கு எல்லா இடத்துலையும் உரிமை உண்டு. கருவறையில உரிமை உண்டு, என் அம்மா பூஜை ரூம்லேயும் உரிமை உண்டு, என் இடத்துல உண்டு, எப்பயுமே உண்டு, என்னைக்கும் உண்டு. நான் இல்லாமல் போனோட என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் நான் போவேன். நான் அம்மாங்களுக்கு இந்த மரியாதை நீங்கள் கொடுக்கணும் ஐயா, நீங்கள் இப்படி பார்த்துக்கணும் என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து தான் இப்பவும் நான் வச்சிருக்கிறேன், சொல்லி தான் நான் வளர்த்துட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி தான் என் தாய் உள்ளங்க. கலசம் கூட தூக்கி என் மேலே ஐயர் வச்ச உடனே என் அம்மாங்க ரெண்டு பேரும் என் கூட வரணும் அந்த கலசத்தை பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி அந்த கலசத்தை பிடிச்சிட்டு நான் என் கூட வர வச்சேன். அந்த கர்ப்ப அதை சுற்றி அந்த கருவறை சுற்றி வரும்போது நீங்கள் என் கூட இருக்கணும், என் கலசம் தண்ணி நீங்கள் தொட்டு எனக்கு ஊற்றணும், அவ்வளோதான் எனக்கு. என்னை யார் என்ன சொல்லிட்டோம், எங்கள் அன்பு இப்படியே இருக்கணும், எங்கள் பாசம் பணக்காசுக்கு சேர்ந்ததுல கண்டிப்பாக நாங்கள் கெடவே கிடையாது. சத்யாவும் எதுவும் இல்லாதவங்க நானும் ஒன்று அன்புனால சேர்ந்தது. எங்கள் பாசெல்லாம் வந்து யார் என்ன நினைச்சாலும் பிரிக்க முடியாது. உதவாதவங்க வந்து தான் எங்களுக்கு உதவாத வேலை பண்ணாங்களே தவிர எங்களை இன்னொரு பிறவி எடுத்தாலும் பிரிக்க முடியாது எங்கள் பாசெல்லாம். எவ்வளோ மன கஷ்டம் வந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி பேசிக்குவோம், இப்படி அம்மா அப்படி அம்மான்னுட்டு. கோவமா இருந்தேன் கும்பாபிஷேகத்துக்கு வரலன்னு ஃபோனே பேசல ரெண்டு நாளா. ஆனால் அம்மா நான் அப்படி பற்றுவ கிடையாதுன்னு நிரூபிச்சாங்க பாரு, அதுதான் எங்கள் அம்மாவே. என் தங்கம் பனியில குளிர்ல கோயம்புத்தூர்ந்து டூ வீலர்ல வந்துட்டாங்க. எங்க அம்மா வந்து கும்பாபிஷேகம் போன வருஷம் தான் இந்த வருஷம் எங்க அம்மா கூட நிக்கணும் ஓடி வந்தாங்க. அதுதான் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா சில பேர் எல்லாரும் கேட்டிருக்கீங்க, சத்யம்மாவுக்கும் உதினம்மாவுக்கும் உடம்பு எப்படி இருக்குமா, ஒரு வீடியோ தான் போய் சொல்லுங்க அப்படி என்னுடைய பிள்ளைங்க கேட்டதுக்காக தான் இந்த வீடியோவும் பதிவிட்டு இருக்கிறோம். சரி, அப்படியே சமையல் எல்லாம் காமிச்சிட்டோம். செல்ல பிள்ளைங்க சப்பாத்தி பண்றாங்க. அளவு கூட தங்கம் ஒரு நன்றி சொல்லுவீங்க எல்லாருக்கும், நல்லா இருக்குன்னு சொல்லு.
அனைவருக்கும் நன்றி. நான் நல்லா இருக்கேன். எங்கள் அம்மா இல்லைன்னா நான் இல்லை. எனக்கு யாரும் ஆதரவு கொடுக்காத போது இப்படி மாறுன்னு தெரிஞ்சு எங்கள் வீட்லேயும் ஏற்றுக்கல. எங்கள் அம்மா இல்லைன்னா இது நடந்திருக்காது.
ஓ அழுவக்கூடாது தங்கக்குள்ள. ஐயோ சாமி, நான் அழுவ சாமி, அழுவாத தங்கமே. நான் எப்பவும் நான் உன் கூட தான் இருக்க போறேன், நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீங்க தான் எனக்கு முக்கியம். ம் இருக்கிற பிள்ளைங்கள நீ ஒரு ரெண்டு என் வீட்டு பட்டு பிள்ளைங்க, எங்கள் தங்க பட்டு குட்டிங்க. எனக்கு தான் பொம்பளை பிள்ளைய அம்மா கொடுக்கல இல்லையா, அப்போ இவங்க இருக்கிறாங்க இல்லையா, இவங்க என் எனக்கு பிறந்த பிள்ளைங்க தான்.
எங்கள் வீட்டு செல்லங்க இது ரெண்டும். இன்னும் எத்தனை செல்லங்கிறீங்களோ அம்மா கிட்ட ஓடி வந்துடுங்க. சாமி ஏழு சாமி அழுவக்கூடாது, என் சாமி ஏழக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாது. என் பங்காரு மேக்கப்பே கலைஞ்சிச்சு அழுது. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.